பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இணை சட்டம் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி எட்டு, இறை வார்த்தைகள் ஏழு. உனக்கு எதிராக எழும் உன் பகைவர்கள் உனக்கு முன் முறியடிக்கப்படும்படி ஆண்டவர் அவர்களை உன்னிடம் ஒப்படைப்பார். அவர்கள் ஒரு வழியாய் உனக்கு எதிராக வருவர், ஆனால் ஏழு வழியாய் உன் கண்களுக்கு முன்பே ஓடி போவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அதிகாலையிலே உமது வல்லமை மிக்க பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தையின்படி நடக்க நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அப்ரஹாமின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம், ஈசாக்கின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம், யாக்கோப்பின் தெய்வமே உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். எங்களோடு கூட இருந்து வழிநடத்தக்கூடிய இம்மானுவேலின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம். ரூத்துவுக்கு போவாஸ் கண்களில் தயவு கிடைக்க பண்ணியவரே உம்மை துதிக்கின்றோம். செங்கடலை இரண்டாக பிளந்து இஸ்ரவேல் மக்களை அற்புதமாய் வழி நடத்தி வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்திற்கு அழைத்து சென்றவரே உம்மை துதிக்கின்றோம். சிங்கத்தின் வாயை கட்டி போட்டு தானியேலை பாதுகாத்தவரே உம்மை ஆராதிக்கின்றோம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை எரிகிற அக்கினை சூளையிலிருந்து விடுவித்து அவர்களோடு இணைந்து செயலாற்றிய அன்பு நேசரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நீர் இந்த உலகத்தில் மனிதர்களை தேடி வந்த பொழுது அவர்களுடைய நடுவிலே நீர் கடந்து வந்து இரண்டு மீனையும் ஐந்து அப்பத்தையும் கொண்டு ஐயாயிரம் பேருக்கு உணவு கொடுத்தவரே உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவரே, கூனியாக இருந்தவரை நீர் எழுந்து நடக்க செய்தவரே உம்மை துதிக்கின்றோம். சப்பானியா இருந்தவரை நடக்க பண்ணியவரே உம்மை துதிக்கின்றோம். ஆண்டவரே, பார்வையற்றவர்களுக்கு பார்வையை கொடுத்தவரே உம்மை துதிக்கின்றோம். ஆண்டவருடைய வார்த்தையை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுத்து அவர்களுடைய ஆத்துமாவை பாதுகாத்தவரே உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். அதே போல் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, உம்மை நோக்கி இருக்கக்கூடிய வேளையிலே, உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய ஜெபங்களை கேட்டு நீர் பெரிய பெரிய காரியங்களை அதிகாலையிலே செய்கின்றீரே. மன வருத்தத்தோடும் கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் இருக்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய கஷ்டங்களை எடுத்து மாற்றி வருத்தங்களை அப்புறப்படுத்தி உமது ஆறுதலான வார்த்தையை கொடுத்து மன கவலையிலிருந்து விடுதலை தருகிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம். ஆண்டவரே, தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை எண்ணி பார்க்கும் பொழுது இவை அனைத்தும் நாங்கள் செய்த தீமையினால் வந்திருக்கின்றது, மற்றவர்களுக்கு எதிராக நாங்கள் செயல்பட்டதினால் வந்திருக்கின்றது, மற்றவர்களை நாங்கள் இந்த உலகத்திலே நாங்கள் ஒரு மனிதர்களாக நினைக்காதபடி என் ஆண்டவர் அவர்களுக்குள் குடியிருக்கிறார் என்கின்ற நம்பிக்கை அற்றவர்களாய் நாங்கள் அநேக முறை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த உடலை கொண்டு பாவம் செய்து இருக்கின்றோம். இந்த உடலை உபச்சார பழக்கத்திற்கு அடிமையாக்கி இருந்து இருக்கின்றோம். பாவம் செய்க எங்களுடைய கால்கள் பாவத்தை நோக்கி நடந்து சென்றிருக்கின்றது. கரங்களை கொண்டு பாவம் செய்திருக்கின்றோம். எங்களுடைய ஆண்டவரே இதயத்தினால் பாவம் செய்திருக்கின்றோம். எங்களுடைய சிந்தனையினால் பாவம் செய்திருக்கின்றோம். பார்வையினால் பாவம் செய்திருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய உடல் உறுப்புகள் எல்லாவற்றையும் உமது கல்வாரி சிலுவையில் அறைகிறோம் சுவாமி. உமது பரிசுத்த இரத்தம் உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரை ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் நாங்கள் தூய்மை அடையும்படியாகவும் தூயாதி தூயவரே நீர் கடந்து வந்து எங்களை முழுவதுமாய் கழுவி சுத்திகரித்து உமது அன்பு மகனாக மகளாக எங்களை அரவணைத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து உம்மை நோக்கி செபிக்கக்கூடிய வேளையிலே எங்களுக்கு துரோகம் செய்தவர்கள் கண்கள் முன்பாக வருகிறார்கள். எங்களுடைய பாவம் கண்களுக்கு முன்பாக வருகின்றது. இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, உங்களுக்கு எதிராக எதிரி ஒரு வழியாய் வந்தால் ஏழு வழியாய் உங்கள் கண்களுக்கு முன்பாகவே ஓடி போவார்கள் என்று நீர் வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, இதை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் அனுபவித்து இருக்கின்றோம். உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி செபித்த பொழுது உம்முடைய பாதுகாப்பை உணர்ந்திருக்கின்றோம். பயத்தில் இருந்த பொழுது அச்சத்தின் ஆவியை நீர் எடுத்து மாற்றி இருக்கின்றீர். அதே போல் தகப்பனே, இந்த நாளிலும் எங்களுடைய வல கரத்தை பிடித்து நீர் நடந்து கொண்டு இருக்கின்றீர். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையை வாசிக்கும் பொழுது சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் ஆண்டவராகிய கடவுள்தாமே உமது வல கரத்தை பற்றி பிடித்து அஞ்சாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறவர் நானே என்று சொல்பவரும் நானே என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே நீர் எங்களுடைய வல கரங்களை பற்றி பிடித்து நடந்து கொண்டு இருக்கின்றீர். அதை ஒவ்வொரு நாளும் நாங்கள் அனுபவிக்க செய்கின்றீர். இந்த நாளிலும் கூட தகப்பனே நீர் எங்களை தொடும் அப்பா, எங்களை நீர் தாங்கிக் கொள்வீராக, எங்களோடு கூட இருந்து வழி நடத்துவீராக. திருப்பாடல்கள் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையாக தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கிறார் என்கின்ற வார்த்தையின்படி என் ஆண்டவர் அண்மையில் இருப்பதை உணர்ந்து செயலாற்றவும், என் ஆண்டவர் கூட இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளவும், நீதியோடும் நேர்மையோடும் நடக்கவும், இரக்க செயல்களை செய்யக்கூடிய மகனாக மகளாக உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, எங்களுடைய ஜெபங்கள் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பெரியவரே, உன்னதரே, பரிசுத்தரே, உமது கிருபையும் இரக்கமும் கூட கடந்து வரட்டும். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட அதிகாலை என்று பாராதபடி என்னோடு இணைந்து அநேக மக்கள் ஜெபித்து சாட்சியாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இடைவிடாமல் இந்த ஜெப வழிபாட்டில் பங்கு கொண்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இந்த ஜெப வழிபாட்டை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு ஆண்டவரே ஒரு சிறிய நற்செய்திய பணியை செய்து கொண்டு இருக்கக்கூடிய அநேக தாய்மார்கள், தவ தகப்பன்மார்கள் உண்டு. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. உம்மீது பற்றுறுதி கொண்டு நடக்கவும் ஆண்டவரே உம்மையே நோக்கி இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, இந்த நாட்களிலும் கூட ஆண்டவரே யார் யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையிலே குழந்தை பாக்கியம் இல்லையே என்று சொல்லி மன வருத்தத்தோடும் வேதனையோடும் இருக்கிறார்கள், அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கற்பத்தின் கனியை ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய உடல் உறுப்பை தொட்டு என் ஆண்டவர் தாமே அவர்களை சாட்சியாய் நிறுத்திட வேண்டுமாய் மே நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எந்த மனிதரை இந்த உலகத்தில் நீர் உருவாக்கி அவர்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடாது என்பதை நீர் செய்தது இல்லை. அவர்களுடைய பாவமாய் இருக்கலாம், மூதாதையர்களுடைய பாவமாக இருக்கலாம், உமது வல்லமை வெளிப்படுவதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம். விசுவாசத்தோடு உம்மை தேடி வந்து பாவ சங்கீர்த்தனம் செய்து ஜெபித்து ஆண்டவரே அவர்கள் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இரக்கம் நிறைந்த தெய்வமே, அன்பு நேசரே, பெரியவரே, இந்த நாளிலே நிறைவாக ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மன காயத்தோடு மருத்துவமனையில் ஆண்டவரே சைக்காட்டிஸ்டை பார்த்து ஆண்டவரே கவுன்சிலிங் செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். படுத்த படுக்கையாய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எழுந்து நடக்க முடியாமல் தை தவிக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் தொடுவீராக. எல்லோரிடமும் நீர் வல்லமையாய் கடந்து வருவீராக. அற்புதங்களையும் அடையாளங்களையும் நீர் நிகழ்த்திட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உமது தொடுதலை உணர்ந்து என் ஆண்டவர் என்னை குணமாக்கி விட்டார் என்கின்ற ஒரு சாட்சியான வாழ்க்கை வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இராணுவத்தில் பணி செய்து மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இயற்கை சீற்றத்தினால் மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மெய் நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக இந்த நாளிலே பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறோம். பணிமய தாயே, அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.